Public school.
ஆமாம், சிபிஎஸ்சி அப்படி தானே? Very good. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா இயற்கை நர்சரிக்குள்ளே நிற்கிறோம், சரிதானே? இங்கே வந்து நீங்கள் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்களா? ஆ, எல்லா வெரைட்டிஸும் பார்த்தீங்க, எழுதுனீங்களா? எல்லோரும் மேக்ஸிமம் எல்லாருமே நோட்டு வச்சுருக்கிறீங்க. I have seen ஒரு நோட்டில் பார்க்கும்போது நல்லா நீட்டாக எழுதி வச்சுருந்தாப்புல அந்த பையன். Super, okay fine. ஏன் அங்கிள் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படின்னா, விவசாயம் அப்படி தானே? இது எதை சார்ந்திருக்கோம்? நம்ம இங்கே நர்சரிக்குள்ளே எடுத்துக்கு வந்திருக்கோம். விவசாயம், ஃபார்மிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம், அப்படி தானே? குட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் விவசாயம் பண்ணணும்? ஆ, சர்வைவல், அப்படி தானே? அப்போ நம்ம சாப்பிட்றது மூணு நேரம் சாப்பிட்றோம்லாமா? அதுக்கு என்ன பண்ணணும்? விவசாயம் பண்ணால் தான் சாப்பிட முடியும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்களுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ், ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான், ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன். I will take only five minutes, சரியா? You have five minutes, right? Good. ஏன் விவசாயம் பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். எல்லோரும் விவசாய ஃபேமிலி தானேம்மா? மேக்ஸிமம் விவசாய ஃபேமிலி தான், சரி தானே? விவசாயம் பண்ணலைன்னா நம்மளுக்கு சாப்பாடு கிடையாது, சரியா? ஸோ யாரோ ஒரு விவசாயம் என்ன செய்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. அந்த விவசாயத்துலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், அவங்ககிட்ட பொருளை வாங்குகிறோம், நம்ம சாப்பிட்றோம், சரிதானே? இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே விவசாயம் பண்ண போகிறோம் இனிமேல், சரியா? என்ன விவசாயம் பண்ண போகிறோம் அப்படின்றதான் கேள்வி இப்போது. சரி, நான் என்ன பண்ண போகிறேன்னா, உங்கள் டீச்சர்ஸ் கையில் என்ன செய்வேன்னா கொஞ்சம் விதை கொடுத்து விடுவேன், சரியா? அந்த விதையை நீங்கள் என்ன செய்யணும்னா, எனக்கு நீங்கள் ஃபோட்டோஸ் மட்டும் போட்டால் போதும். உங்கள் டீச்சர்ஸ் என்ன செய்வாங்க, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விதை உங்கள் கையில் கொடுப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தொட்டி வச்சுருக்கீங்களா? எத்தனை பேர் தொட்டி வச்சுருக்கீங்க? Very good. அந்த தொட்டியில் என்ன செய்யணும்னா, அந்த விதையை போட்டு வளர்த்து அந்த ஃபோட்டோஸ் மட்டும் எனக்கு போட்டால் போதும். அதில் உள்ள காய்கறி நீங்கள் சாப்பிடணும், சரிதானா? இதான் நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னா, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ சின்ன இப்போ எத்தனை ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்காங்க மிஸ்? சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிறீங்க, அப்படி தானே? இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் என்ன அப்படின்னா, ஒரு ஹோம் ஒர்க் வந்து விதை கொடுப்போம். அந்த விதையை நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக போட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க்ரோ பண்ணி நீங்கள் அதை சாப்பிடணும், சரியா? ஓகே. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருமே சிக்ஸ்த்து முடி, இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை ஸ்டூ டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறீங்க. அப்புறமா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த், அப்புறமா காலேஜ், சரியா? நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் வேலை என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு தான் கொடுக்கணும்? விவசாயத்துக்கு. நம்மளுடைய ஆகாரத்தை நம்மளே தயார் பண்ணணும், சரிதானே? இனிமேல் நான் நிறைய பெண்டமிக்ஸ்லாம் வரப்போகுது, சரிதானா? ஏன்னா கொரோனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்ன செய்கிறாங்க, ஒரு பயமுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா? டீச்சர்ஸ்ட்டை கேளுங்க, சொல்லுவாங்க. தேல் தேல் எக்ஸ்பிளைன் you every thing. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா இது அச்சுறுத்தல் இருக்குது, பெண்டமிக்ஸ் வரப்போகுது, கொரோனா வரப்போகுது அப்படின்ற ஒரு பயமுறுத்தல் இருக்குது. அந்த டைமில் நம்ம எங்கே இருப்போம்?
வெளியே யாரும் உடம்பு வெளியே யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன் அப்போல்லாம் சின்ன பிள்ளையாக இருந்திருப்பீங்க, சரிதானா? டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே யாரையுமே விடலை. அந்த டைமில் எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. எல்லோரும் எதை தான் நோக்கி பார்த்த போனாங்க? எல்லோரும் விவசாயம் பண்ணணும், காய்கறி நம்மளே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போனாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நிறைய ஹவுசஸ்லாம் சேஞ்ச் ஆகிட்டாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே எனக்கு என்னுடைய இன்ட்ரெஸ்ட் அதுதான். பிள்ளைங்க இங்கேருந்து போகிறாங்க அப்படின்னா they should learn something, எதையாவது இங்கேருந்து படிச்சுட்டு போகணும் அப்படின்றதான். சரியா? நாங்கள் கொடுக்குற க விதையை நீங்கள் போட்டு நீங்களே உற்பத்தி பண்ணி நீங்களே சாப்பிடுங்க. அதுலேருந்தே விதையை எடுத்துக்காங்க. திருப்பி விதை வாங்குறதுக்கு வேண்டிய அவசியம் இருக்காது. சரிதான்? ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கொடுத்துக்கிடலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் விவசாயம் பழகுனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியும்? விவசாயம் பண்ண முடியும். நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆஃபீஸர் ஆகுங்க, ஐஏஎஸ்க்கு படிங்க, கலெக்டர் ஆகலாம், மினிஸ்டர்ஸ் ஆகலாம். ஆனால் என்ன எண்ணத்தை விட்டுறக்கூடாது. ஆ ஃபார்மிங் என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. இது மட்டும்தான் இங்கே இயற்கை நர்சரினுடைய ஒரு நோக்கம். நாங்கள் எல்லாருக்கிட்டையும் அதான் சொல்லுவோம். நிறையா ஸ்கூல்ஸ்லேருந்து வருவாங்க பிள்ளைங்க. வரும்போது அவங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, they should learn. அவங்க என்ன செய்யணும்? லேர்ன் பண்ணிட்டு போகணும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, உங்கள் மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க மேடம்? ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சில்ட்ரன் இருப்பாங்களா? ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்கிறீங்க. Hundred and twelve, okay, hundred and twelve. இப்போ உங்கள் எல்லார் கையிலையும் என்ன செய்ய போகிறேன்னா, ஒவ்வொரு ஒரு ஒரு மரம் கொடுக்க போகிறேன், செடி கொடுக்க போகிறேன். சரியா? நீங்கள் அதை என்ன செய்யணும்னா, நீங்களாக உங்கள் வீட்டுக்கிட்ட வளர்க்கணும். சரிதானா? அது உங்களுடைய இதாக இருக்கும். அது நீங்கள் உங்கள் ஸ்கூலில் போய் என்ன செய்யணும், அதுக்கு நீங்கள் டீச்சர்ஸே ரிப்போர்ட் பண்ணுங்கள். சரிதானே? ரெண்டு விஷயம் கொடுக்க போகிறேன். என்னதெல்லாம்? ஒன்று வந்து சீட்ஸு, இன்னொன்று வந்து ஆமாம் ஒரு ட்ரீ. ஆக்சுவலாக வந்து ஒரு அழகான ஒரு பிளான்ட்டு தான் அது. அது வந்து என்ன சொல்லுவோம்னா மகாகனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிளான்ட்டு உங்கள்கிட்ட கொடுத்து விடுவோம். சரிதானா? நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் என்ன செய்யும், ஒவ்வொரு மகாகனி ரெடியாக இருக்கும், சீட்ஸும் ரெடியாக இருக்கும். சரி, நீங்கள் வாங்கிட்டு போங்க. எதை விடக்கூடாதுன்னு சொன்னேன்? ஆ ஃபார்மிங் என்ன செய்யக்கூடாது, விடவே கூடாது. கண்டிப்பாக நம்ம ஃபார்மிங் பண்ணி ஆகணும். ஃபார்மிங் பண்ணுவோம். நம்ம நாட்டுக்கு என்ன செய்யணும், நம்ம முன் உதாரணமாக என்ன செய்யணும், இருக்கணும். Thank you so much. Ah come. இந்த செடியை ஃபுல்லாக வளர்த்துறணும். சரியா? ஆமாம், இது பெரிய மரமாக வரும், நல்ல ஷேடில் உள்ள மரமாக. சரியா? நாங்கள் எப்படிங்க? Yes, welcome.